நீதா, இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்ற சர்ச்சை உச்சத்தை எட்டியிருக்கிறது. ஏனென்றால் இரட்டை இலை சின்னத்தை இபிஎஸ் பிரிவு AIADMK மட்டும் பயன்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்கட்சி பிரச்சனை இருப்பதால் ஒரு பிரிவினர் மட்டுமே அதை பயன்படுத்தி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சூரியமூர்த்தி என்பவர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கில் 4 வாரத்துக்குள் தலைமை தேர்தல் ஆணையம் முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை அடுத்து இன்று தலைமை தேர்தல் ஆணையம் மிக முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதில் opanneerselvam, edapadppalanisamy மற்றும் சூரியமூர்த்தி ஆகிய 3 பேருமே 19ஆம் தேதி தலைமை தேர்தல் ஆணையத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும், அவ்வாறு அவர்கள் ஆஜராகும் போது எழுத்துப்பூர்வமான விளக்கத்தை மனுவாக தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த மூன்று பேரின் எழுத்துப்பூர்வ மனுவில் உள்ள விவரங்களை அடுத்து இரட்டை இலை யாருக்கு என்பதை தலைமை தேர்தல் ஆணையம் 4 வாரத்திற்குள் முடிவு செய்து உயர்நீதிமன்றத்திற்கு தகவலை தெரிவிக்கும் என்பதால் இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது மீண்டும் அந்த விவகாரம் உச்சத்தை எட்டி இருக்கிறது. அதிமுகவில் உள்கட்சி பிரச்சனை இருப்பதால் ஒரு பிரிவினர் மட்டுமே இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க கூடாது என்று சூரியமூர்த்தி என்பவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதற்கு முன்பாக ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் மற்றும் மக்களவைத் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை இபிஎஸ் பிரிவு பயன்படுத்தி வந்தது. OPS பிரிவு மற்றும் அதிலிருந்து பிரிந்த மற்ற தொண்டர்கள் உள்ளிட்டோர் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியாத அளவுக்கு நீதிமன்ற உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தன. இந்த சூழ்நிலையில் சூரியமூர்த்தி பிறப்பித்த உத்தரவில் 4 வார காலத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இந்த நோட்டீஸை அடுத்து தலைமை தேர்தல் ஆணையம் இன்று பிறப்பித்துள்ள உத்தரவில் opanneerselvam மற்றும் edapadppalanisamy, சூரியமூர்த்தி ஆகியோர் வரும் 19ஆம் தேதி டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும், அவ்வாறு ஆஜராகும் போது எழுத்துப்பூர்வமாக அந்த பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும், தங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஏன் ஒதுக்கீடு செய்ய வேண்டும், இபிஎஸ் பிரிவு அதிமுகவுக்கு ஏன் ஒதுக்கீடு செய்யக்கூடாது என்பதற்கான ஆவணங்கள், ஆதாரங்களை தலைமை தேர்தல் ஆணையத்தில் வரும் 19ஆம் தேதி சமர்ப்பிக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் ஆணையம் அனுப்பியுள்ள அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.